சென்னையில் மத்திய சென்னை திமுக வேட்பாளர் தயாநிதிமாறன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பிராட்வே பிரகாசம் சாலையில் அமைச்சர் சேகர்பாபு, சென்னை மேயர் பிரியா உள்ளிட்டோருடன் இணைந்து தயாநிதிமாறன் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பொதுமக்கள் அவர்களுக்கு சாக்லேட் மாலை அணிவித்தும் கிரீடம் அணிவித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். வாக்கு சேகரிப்பின் போது தயாநிதிமாறன் பேண்ட் வாத்தியத்தை இசைக்க அமைச்சர் சேகர்பாபு நடனமாடினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.